இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு செம்ம காமெடியாக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஹாலில் எல்லாரும் நின்று பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி ஜோசியர் ஐயா, நான் சொன்ன மாதிரியெல்லாம் சொன்னதுக்கு அப்படின்னு சொல்ல எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. மைதிலி மட்டும் நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்கா. பரவாயில்லம்மா, ஒரு நல்ல காரியத்துக்காக தானே நான் இப்படி சொன்னேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டது ரியா கோவம் வந்துடுது. அடி பாவி, இதெல்லாம் உன்னோட வேலை தானா அப்படின்னு சொல்ல, ஆமாம் என் அத்தையவே நீ கீழே தள்ளி விடுவியா, அது மட்டும் கிடையாது மீனாட்சி அக்கா இருக்க வேண்டிய இடத்துல நீயா, அதெல்லாம் நினச்சி கூட பார்க்கவே முடியாது, இதுக்கெல்லாம் சேர்த்து உனக்கு கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்ல, உன்னை என்ன செய்கிறேன் பாரு அப்படின்ற மாதிரி அந்த பக்கம் ரியா சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. அபிராமி சொல்கிறாங்க, தீபா எதுக்குமா இங்கே பாரு, இவகிட்டலாம் எதுக்கு நீ போய் வந்துட்டு சண்டை வச்சுக்கிற, இவ ஒரு ஆளுன்னு, சரி இதெல்லாம் தூக்கி போடுமா அப்படின்னு சொல்ல, அப்பெல்லாம் விட்டுற முடியாத, எவ்வளோ தைரியம் இருந்தால் உங்களையே அவ கீழே தள்ளி விட பாப்பா, இவளுக்கெல்லாம் வேணுன்ற அளவு கொடுக்கணும், எத்தனை அடித்தாலும் இவெல்லாம் திருந்தவே மாட்டாத்த, இவளெல்லாம் இந்த மாதிரி வழி கொண்டு வரணும், அங்கே கோவிலில் போய் இவளை நான் என்ன பாடுபடுத்துறேன்னு பாருங்க, அதுக்கடுத்து உங்கள் பக்கத்தில் கூட இவ நெருங்க மாட்டா அப்படின்னு சொல்ல, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, என்னால பூஜைலாம் பண்ண முடியாது, என்ன வேணா நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல, அப்படியா இப்போ பாரு என்ன பண்ணுறேன்னு, ஆனந்த் மாமா ஆனந்த் மாமா அப்படின்னு சொல்ல ஆனந்த் அந்த இடத்துக்கு வராங்க. என்ன தீபா அப்படின்னு சொல்ல, இதுக்கு தான் நான் சொன்னேன் மீனாட்சி அக்கா வச்சு நான் பூஜை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன், நீங்கள் தான் கேட்கவே இல்லை, இவ அதெல்லாம் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்ல, ஆனந்த் இங்கே பாருங்க, இவ பேச்சு கேட்டு நீங்கள் ஆடாதீங்க, இதெல்லாம் செட்டப்பு, இந்த ஜோசியர் கூட அந்த தீபாவோட ஆளுதான் அப்படின்னு சொல்ல, பார்த்தீங்களா இவ வந்துட்டு பரிகாரத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காக என் மேலே எப்படி பழி போடுறான்னு பாருங்க, இதுக்கு தான் சொன்னேன் கெட்டினவளுக்கும் கூட்டிட்டு வந்தவளுக்கு வித்தியாசம் இருக்குன்னு அப்படின்னு சொல்லி தீபா சொல்ல, ரியா இங்கே பாரு, தீபா சொல்கிறத கேளு, நீ எனக்காக என்ன வேணா செய்வேன்னு சொல்லிட்டு நான் இவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், அப்போதான் நீ என் மேலே வச்சிருக்க லவ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு எல்லாரும் தெரியும் அப்படின்னு சொல்ல, மண்ணங்கட்டி நான் என்ன உன்னையாட விரும்பினேன், உன் பணத்தை தான் விரும்பினேன், அது கூட இந்த கிணப்பைகளுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ரியா மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க. சரி நான் பரிகாரம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ரியா சொல்லிடுறாங்க. சாயந்தரம் கோவிலில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் ஐயாவும் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் வந்துட்டு ரியாவும் ஐஸ்வர்யாவும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி மாட்ட வச்சிட்டாலே அப்படின்னு சொல்ல, சரி விடு விடு பார்த்துக்கலாம் கோவிலில் போய் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து தீபா வந்துட்டு ஆஃபீஸ்க்கு நம்ம கார்த்தியை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க சாப்பாடு கொடுக்கறதுக்கு. கம்பெனி முன்னாடி இறங்குனதுமே வாட்ச்மேன்ட்ட போய் நான் கார்த்திக் இருக்கார்ல அவரோட ஒய்ஃப் வந்திருக்கேன் உள்ளே விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, யார் இந்த ஓனர் இருக்காங்களே அவங்க தம்பி கார்த்திகா, அவங்களோட ஒய்ஃபுனா நம்ப முடியுதாம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க, அவர் எவ்வளோ பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர், அதெல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு சொல்ல, நான் வேணால் இங்கே நிற்கிறேன், நீங்கள் வேணால் உள்ளே போய் கேட்டு விசாரிச்சுட்டு வாங்க அப்படின்ற மாதிரி தீபா சொல்கிறாங்க. எதுக்கு நான் உள்ளே போனதுக்கப்புறம் நைஸாக உள்ளே ஓடி போகிறதுக்கா, அதெல்லாம் முடியாது, இடத்த காலி பண்ணுங்க, உன்னெல்லாம் பார்த்தா அந்த வீட்டு மருமக மாதிரியே இல்லை அப்படின்ற மாதிரி இவர் சொல்லிக்கிட்டு இருக்க, சொன்னால் நம்புங்கண்ணே அப்படின்ற மாதிரி தீபா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு அருண் வர்றாங்க. என்னாச்சு தீபா இங்கே எதுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்ல, நான் வந்துட்டு அவரை பார்த்துட்டு சாப்பாடு கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன், இவர் என்னை உள்ளே விட மாட்டுறாரு அப்படின்னு சொல்ல, யோ யாருன்னு தெரியுமா, கார்த்திக் சாரோட ஒய்ஃபு தான், உள்ளே விடு அப்படின்னு சொல்ல, ஐயோ மேடம் மன்னிச்சிருங்க மேடம் அப்படின்னு சொல்ல, தீபா வந்துட்டு நல்ல வேலை நீங்கள் மட்டும் வல்லாட்டி நான் வெளியிலே தான் நின்றுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி சரி கார்த்தி அங்கே தான் வேலை பார்க்குறான், அந்த ரூமு தான் போ அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வைக்கிறாங்க. அங்கே போய் தீபா வந்துட்டு கார்த்தி வேலை செய்கிறத பார்க்குறாங்க. ஓனராக இருக்கும்போது அந்த காரில் வந்தது பேட்டி கொடுத்ததெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டே தீபா நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் கார்த்தியெல்லாம் வேலை முடிச்சுட்டு வரும்போது, என்னங்க நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் கையில் என்ன அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தீபா பதறி போய் கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை சின்ன அடிதான், ஆமாம் நீங்கள் எதுக்கு வந்தீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுத்துட்டு போக வந்தேன் அப்படின்றாங்க. இங்கேயே நல்ல சாப்பாடு தாங்க கேண்டீனில் இருக்குது அப்படின்னு சொல்ல, பரவாயில்லங்க நீங்கள் வேலை செய்கிறது எப்படின்றத பார்க்கணும் தான் வந்து அப்படின்ற மாதிரி தீபா சொல்ல, அப்புறம் சாப்பிட்ற இடத்துக்கு தான் போகிறாங்க. கார்த்திக் வந்துட்டு ஒவ்வொரு பொருளை வந்துட்டு பார்த்து பார்த்து பரிமாறுறாங்க தீபா. அதை சுற்றி இருக்கிற ஒர்க்கர்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. கார்த்திக் சாரோட ஒய்ஃபு எவ்வளோ சிம்பிளாக இருக்காங்கல்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்திக் சாரே சிம்பிளாக தான் இருக்காரு, அதனால தான் அவருக்கு இப்படி ஒரு தங்கமான ஒய்ஃப் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிக்கிறாங்க. அடுத்து சாப்பிட்டு முடிச்சு வந்ததுமே, சார் நீங்கள் ரெண்டு பேரும் made for each other sir, உங்கள் ஒய்ஃப் வந்துட்டு எப்படி உங்களுக்கு பார்த்து பார்த்து பரிமாறுறாங்க, நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க சார் அப்படின்னு சொல்ல, கார்த்திக் தீபா ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. அதுக்கடுத்து நாங்கள் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுறாங்க. அடுத்த சீனில் ஐஸ்வர்யாவும் ரியாவும் கோயிலில் நின்றுட்டு இருக்காங்க. அவள் என்னென்ன பரிகாரத்தை கொண்டு வந்து என்ன பழி வாங்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரியா சொல்ல, கவலைப்படாத, இங்கே தான் வந்துட்டு ஆனந்தெல்லாம் வரமாட்டார்ல, பரிகாரம் பண்ண முடியாதுன்னு தைரியமாக சொல்லிடு அப்படின்னு சொல்ல, ஆமாம் இதெல்லாம் அவளோட செட்டப் தானே, இதெல்லாம் உண்மையான பரிகாரமா அப்படின்ற மாதிரி ரியா வந்துட்டு பேசிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு வந்துட்டு தீபா வந்துடுறாங்க. என்னாச்சு, பரிகாரத்துலேருந்து எப்படிலாம் தப்பிக்கலன்னு யோசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்ல, என்னெல்லாம் பரிகாரம் பண்ண முடியாது, நீ ஆட்ட வேணா போய் சொல்லு அப்படின்னு சொல்ல, சரி சரி ஆனந்த் மாமாட்டே சொல்லிட்டு அப்படின்னு சொல்ல, அவன் தான் இங்கே வரமாட்டானே அப்படின்னு சொல்ல, அதோ பார் அப்படின்னு சொல்ல ஆனந்தும் மைதிலி அங்கே வராங்க. அதை பார்த்தது ரியா வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. என்னதுக்கு தீபா வர சொன்ன அப்படின்னு கேட்க, திடீர்னு இவ பரிகாரம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது, அதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி முதல் பரிகாரத்தை ஆரம்பிக்கலாம், என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்ல, அங்க பிரதட்சணம், அது வந்துட்டு கோவிலில் வந்துட்டு 3 தடவை சுற்றி வரணும் அப்படின்னு சொல்ல, என்ன இது படுத்துக்கிட்டே அது 3 தடவை சுற்றணுமா, என்னால முடியாது அப்படின்னு சொல்ல, மீனாட்சி அக்கானா இந்நேரம் அப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொன்னதுமே ரியா பண்ணு அப்படின்ற மாதிரி ஆனந்த் முறைக்கிறாரு. ரியா வந்துட்டு உட்காந்துக்கிட்டே அவங்க மேலே வந்துட்டு பச்சை தண்ணியில ஊற்ற ரியா வந்துட்டு சுற்றுறாங்க. ஐயோ முடியல எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்ல, ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஆனந்த் வேற இந்த இடத்துல தான் இருக்காரு, பண்ணு பண்ணு அப்படின்னு சொல்ல ஒரு வழியாக பண்ணி முடிச்சிடுறாங்க. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல, வீட்டுக்கு போகணுமா, அடுத்த பரிகாரம் கையை நீட்டு அப்படின்னு சொல்லிட்டு தீச்சட்டி எடுத்து கையில் வச்சிடுறாங்க. ரியா ஷாக்காக. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிஞ்சிருது.